கி வந்தவன என்னெல்லாம் செய்ய போறேன்றது சிலது சொன்னோம் அதையெல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்போ சொல்றேன் விளக்கமா சொல்றேன் நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது மக்களுக்கான சலுகைகளை இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறத எனக்கு உடன்பாடு கிடையாது மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்வீங்க அப்படியே செஞ்சிட்டாலும் ஓசில போற ஓசில போற ஓசில போறன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சீங்களா மக்களுக்கு இந்த விஜய் வந்து நிப்பா இந்த விஜய் வந்து கேள்வி கேட்பான் இந்த விஜய் எப்பவுமே மக்கள் பக்கம் தான் அதே மாதிரி மக்களும் என் பக்கம் தான் என் மக்கள் மானத்தோட மரியாதையோட கௌரவத்தோட வாழணும் என் மக்கள் யாருக்கும் கீழே கிடையாது அப்படி அவங்க வாழ்க்கை தரம் உயரணும் வாழ்க்கை தரம் உயரணும்னா அவங்களோட வாழ்வாதாரம் உயர்ந்தாதான் பொருளாதாரம் உயரும் பொருளாதாரம் உயர்ந்தாதான் வசதி வாய்ப்புகள் உயரும் இதெல்லாம் உயர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட வாழ்க்கை தரம் அவங்களுடைய அவங்களுக்கான மரியாதை அவங்களுக்கான கௌரவம் எல்லாமே உயரும் இதுக்கான வழிகள் அந்த சூழல்களை அந்த கவர்மெண்ட் அமைச்சு கொடுக்கணும்